நானும் உங்களை போல விவசாய குடும்பத்தில் இருந்து வந்தவன். அதே ஒரு விவசாயி ஒரு முதலமைச்சராக வருவதற்கு உங்களை போல் இருக்கின்ற விவசாயி விவசாயி தொழிலாளருடைய ஆதரவு இருந்த காரணத்தினால்தான் நாலாண்டு காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மலரும். விவசாயிகள் விவசாய தொழிலாளர்களை வாழ வைக்கின்ற அரசு அதிமுக அரசு. விவசாயிகளுக்காக அதிமுக ஆட்சியில ஏராளமான திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றுகிறோம். இன்றைக்கு இயற்கை சீற்றம், புயல், வெள்ளம் இப்படி வறட்சி வருகின்ற காலகட்டத்தில் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் அதிகமா விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகையை பெற்று தந்த அரசு அதிமுக அரசாங்கம். ஒரு ஐந்தாண்டுல எந்த ஆட்சியிலும் செய்யல, ஒரே ஐந்தாண்டுல ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை ஐந்தாண்டுல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். எல்லாம் கண்மாய் நிறைந்த பகுதி. அந்த கண்மாயில பல ஆண்டுகளாக அங்க தூர் வாராம இருந்தது. அதை தூர் வாருவதற்கு விவசாயிகளிடத்துல கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று அம்மாவுடைய அரசு இந்த பகுதியில் இருக்கின்ற கண்மாய்கள் முழுவதும் பெரும்பாலான கண்மாய்கள் இன்றைக்கு அதிமுக ஆட்சியில தூர்வாரப்பட்டது. அந்த கண்மாய்கள்லாம் இன்றைக்கு மழை காலத்தில் நீர் என்பது இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஏரி குளம் கண்மாய்கள் பதினாலாயிரம் இருக்குது பொதுப்பணித்துறையின் சார்பாக. அதுல ஆறாயிரம் ஏரி குளம் கண்மாய்கள் தூர்வாரப்பட்டது. எஞ்சியது இந்த அரசு வந்து கைவிட்டு கைவிட்டுட்டாங்க. மீண்டும் உங்களுடைய நல்ல ஆதரவோடு ஆட்சி அமைந்த பிறகு எஞ்சிய கண்மாய்கள் அனைத்தும் தூர்வாரப்படும். அந்த தூர்வாரப்பட்ட வண்டல் மண் விவசாயிகள் இலவசமா நிலத்துக்கு பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்ல, இந்த பகுதியில் இருக்கின்ற விவசாய தொழிலாளி பசு வீடுகள் கட்டி கொடுத்தோம். அற்புதமான பசு வீடுகள், அதையும் நிறுத்திட்டாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் ஏழைகளுக்கு வீட்டுமனை, தாழ்த்தப்பட்ட மக்கள் வீட்டுமனை இருந்தா அந்த வீட்டு மனையில அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். ஏழைகளுக்கு வீட்டு மனையும் இல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீட்டு மனையும் இல்ல, இரண்டும் இல்லாத மக்களுக்கு அரசாங்கமே தனியார் இடத்திலிருந்து வீட்டு மனை விலைக்கு வாங்கி அந்த வீட்டு மனையில நம்முடைய ஏழை மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும்.
அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரை நம்முடைய ஏழை பெண் தொழிலாளிக்கு கறவை மாடுகள் கொடுத்தோம், விலையெல்லாம் ஆடுகள் கொடுத்தோம், விலையெல்லாம் கோழி கொடுத்தோம். எல்லாமே நிறுத்தி விட்டார்கள். மீண்டும் அம்மாவுடைய அரசு அமைந்த பிறகு இந்த திட்டம் எல்லா ஏழை தொழிலாளிகளுக்கும் கறவை பசு, ஆடு, கோழி எல்லாம் மீண்டு வழங்கப்படும். அது மட்டும் இல்லைங்க, நாம் வளர்த்து நம்ம வளர்க்கின்ற பசு ஒரு நாளைக்கு கலப்பின பசு இருந்தால் பதினஞ்சு லிட்டர் பால் தான் கொடுக்கும். நான் வெளிநாடு அமெரிக்கா சென்றேன், அங்க பஃபலோ பால் பண்ணைக்கு போனேன். ஒரு பசு அறுபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்குது. ஒரு பசு அறுபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்குது. அதே கலப்பின பசுவை நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கி நம்முடைய விவசாய தொழிலாளிக்கு இலவசமாக கொடுக்கணும். அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் சேலத்துக்கு பக்கத்தில் ஆயிரத்தி இருபது ஏக்கர்ல ஆயிரம் கோடியில பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா கட்டி முடிச்சேன். கட்டி முடிச்சு தருவாயில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இன்ன வரைக்கும் எவ்வளோ முறை கேட்டுக்கொண்டு இந்த அரசாங்கம் ஆயிரம் கோடி ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா ஆராய்ச்சி நிலையம் முதற்கட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி நான் திறந்துட்டேன். அதுக்கு பிறகு போன ஆண்டு அது அப்படியே ஸ்டாலினுக்கு திறக்க முடியாம மனம் இருந்தாலும் வேற வழி இல்லை. சட்டமன்றத்தில் தொடர்ந்து நான் வலியுறுத்தியது காரணமா அதை ஸ்டிக்கர் ஒட்டி ரிப்பனை கட் பண்ண அப்படி கிடப்புல போட்டான். இது நியாயமா? நீங்க நியாயங்களா? இது ஆயிரம் கோடிங்க. இந்தியாவில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா. இந்த கால்நடை பூங்காவில் கலப்பின பசுக்களை உருவாக்கி நம்முடைய சீதோசன நிலைக்கு அந்த பசு வளரும். நாற்பது லிட்டர் பால் கொடுக்கும். ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் பால். அந்த கலப்பின பசுவை ஆராய்ச்சி நிலை மூலமாக உருவாக்கி நம்முடைய விவசாய தொழிலாளிக்கு நாங்கள் கொடுப்பதற்காக திட்டமிட்டு அதை செயல்படுத்தணும். மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு ஆட்சி மலரும். அந்த கலப்பின பசு நம்முடைய தொழிலாளிக்கு, பெண் தொழிலாளி கொடுக்கப்படும். அதே போல ஆடு, நம்ம வளர்க்குற ஆடு, இங்க எல்லாம் கால்நடை அதிகமாக வளர்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம வளர்க்குற ஆடு ஒரு வருஷத்துக்கு இருபது கிலோ எடை கொடுக்கும்னா இந்த கலப்பின ஆடுகளை உருவாக்கி ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக உருவாக்கி விவசாயியுடைய தொழிலாளிக்கு கொடுக்கின்ற பொழுது அந்த ஆடு நாற்பது கிலோ எடை கொண்ட ஆடா இருக்கும். ரெட்டிப்பு வருமானம். இதுதான் பொருளாதாரத்தை மேம்பாடு செய்ய முடியும். பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்றால் ஏழை எளியவருக்கு வேற என்ன வேற என்ன தொழில் இருக்குது? வேற ஒரு தொழிலும் கிடையாது. கிராமத்தில் என்ன இருக்குது? ஒன்னா காட்டு வேலைக்கு போவோம், தோட்டத்துக்கு போவோம், தோட்ட வேலை செய்வோம். ஏன்னா நான் அப்படித்தான் இருக்கிறேன், எனக்கு அதனால தான் சொல்றேன். வேற என்ன பண்ண முடியும்? அந்த விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிக்கு அவர்களுக்கு ஏற்றவாறு தொழில் உருவாக்கி தருவதுதான் அதிமுக ஆட்சியுடைய நோக்கம். அதுதான் என்னுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் அங்கதான் கால்நடை ஆராய்ச்சி நிலையத்தில் கலப்பின பசு உருவாக்குவது, கலப்பின ஆடுகள், கலப்பின பன்றி, அதே போல கலப்பின கோழி, அதே போல இப்படி மீன் எல்லாம் உருவாக்கி நம்முடைய விவசாய தொழிலாளி விவசாயிக்கு அதை கொடுத்து வளர்த்து கட்டிப்பு வருமானம் பெறுவதற்காக மிகப்பெரிய கால்நடை பூங்காவை நாங்கள் உருவாக்கணும். அதையும் இன்றைய வரை அதை செயல்படுத்த அரசாங்கம் தேவையா சொல்லுங்க? அந்த அரசாங்கம் தேவையா? இது உங்களுக்கு கிடைக்கிற திட்டம் தானே. இது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு கொண்டாத திட்டம், விவசாய தொழிலாளி கொண்டாத திட்டம். அதை முடக்கி வச்சிருக்கிறாங்க. மீண்டும் அந்த திட்டம் செயல்படுத்தப்படும். அதே போல இன்றைக்கு அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய ஏழைகளுக்கு செஞ்சோம். நீங்க பாத்தீங்கன்னா நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களா? அது வேலை செய்த ஊழியருக்கு பணம் கூட கொடுக்க முடியல. அதையும் நாங்கள் மத்திய அரசு வாதாடி போராடி டெல்லி போய் சொல்லி இந்த ஏழை மக்கள் அதை நம்பி இருக்கிறாங்க. அவளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஊழியர், அந்த தொழிலாளிகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று வற்புறுத்தியதற்கு காரணமாக முதற்கட்டமா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி மத்திய அரசாங்கம் விடுவிச்சிருக்குது. அதை கூட பெற்று தர முடியாத வக்கில்லாத அரசாங்கம் தான் திமுக அரசாங்கம். இவரெல்லாம் ஏழைகளை காப்பாற்றுவாங்க. தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னாங்க? நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாள் உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? இப்ப நூறு நாள் வேலை திட்டம் சுருங்கி ஐம்பது நாள் ஆகி போச்சு. அப்படித்தான் இருக்குது. நான் வரும்போது சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு நல்ல பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கணும். அண்ணா திமுக ஆட்சியில தான் கூட்டுக்குடி திட்டத்தை கொண்டாந்து அதை நிறைவேற்றணும். இப்ப நான் வர்ற வழியில என்னை பஸ்ஸை மறிச்சாங்க. நான் இறங்கி அங்க இருக்கிற பெண்கள்லாம் வண்டியில வச்சு ஒரு ஆறு குடத்தை வச்சு அங்க தூரமா அரை கிலோமீட்டர் போய் தண்ணி பிடிச்சி அந்த வண்டியில் வச்சு தள்ளிட்டு வரணுமா. என்னை தள்ளி பார்க்க சொன்னாங்க. நானும் தள்ளி பார்த்தேன். நானும் கிராமத்தில் இருந்தேன்ல, இது மாதிரி கொடுமை எங்கேயும் பார்க்கல. நான் எவ்வளோ முதலமைச்சர் இருக்கிறேன், ஆனால் இப்படிப்பட்ட கொடுமை இந்த பகுதியில் இருக்குது. அதை முழுவதையும் அகற்றப்படும். தேவையான அளவுக்கு குடிநீர் வசதி செய்து கொடுப்போம். எங்களுடைய அரசு நிச்சயமாக உறுதியாக இந்த கிராமப்புற மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் எந்த பகுதியிலும் தடையில்லாம கொடுப்போம். இது உறுதி. ஏன்னா இது அடிப்படை தேவை. இன்னைக்கு பார்க்கும்போது அரை கிலோமீட்டரு இந்த வண்டி தள்ளிக்கிட்டு போய் என்னைக்கு தண்ணி குடிச்சு அதை இழுத்து கொண்டாந்து வீட்டில் விட்டுட்டு வேலைக்கு போக முடியும்? ஒரு கடினம். இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருந்தாலும் அதிமுக ஆட்சியில உங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படும்.
அதே போல இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை அரசு பள்ளி படித்த மாணவர்கள் இன்றைக்கு நாற்பத்தி ஒரு சதவீத மாணவர்கள் அரசு பள்ளியில படிக்கிறாங்க. அத்தனையும் ஏழைகள், விவசாயி, விவசாயி தொழிலாளி, ஏழை தொழிலாளி உடைய மக மகள் தான் நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. நாற்பத்தி ஒரு சதவீதம் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் படிக்கிறாங்க. அதுல பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு நான் முதலமைச்சர் இருந்த காலத்துல வெறும் ஒன்பது பேர் தான் நீட் தேர்வு தேர்ச்சி பெற்று மருத்துவ கல்வி படிச்சாங்க. எதிர்கட்சி குறிக்க எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல. நானும் அரசாங்க பள்ளியில என்னோட ஊர்ல படிச்ச காரணத்தினால இது என்னுடைய சிந்தனைக்கு உதித்தது. இது அற்புதமான திட்டத்தை கொண்டாடணும் என்று நான் ஓய்வு பெற்ற நீதிபதியை அவர்கள் மூலமாக இதை விசாரிக்க சொல்லி அவர் கொடுக்கப்பட்ட அந்த தகவலின் அடிப்படையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அந்த உள் இடஒதுக்கீட்டின் மூலமா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு அரசு பள்ளியிலே படித்த ஏழை எளிய மாணவ மாணவி இன்னைக்கு எம்பிபிஎஸ் மருத்துவ கல்வி படிக்கிறாங்க. அதுவும் இந்த ஏழை மாணவர்கள் மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த இயலாது. அதற்காக அரசாங்கமே அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்தும் என்று சொல்லி அதை செலுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நேற்று தினம் ராமநாதபுரத்திலிருந்து தூங்குகின்ற பொழுது ஒன்பது பெண், ஐந்து பெண்கள் நான்கு ஆண்கள் என்னை வந்து சந்திச்சாங்க. ஐயா, நீங்க கொடுத்தது நாங்களாம் ஏழைகள், எங்களுடைய குடும்பத்தில் ஏழையா பிறந்த காரணத்தினால நாங்கெல்லாம் மருத்துவ கல்வி படிக்கணும் கனவுல கூட நினைக்கல. உங்களுடைய திட்டம் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுல இடம் கிடைச்சு நாங்க எம்பிபிஎஸ் படிக்கிறோம். உண்மையிலேயே மகிழ்ச்சி. ஏன்றா நான் கொண்டு வந்த திட்டத்தில் இன்றைக்கு ஏழை மாணவர்கள் மருத்துவராக என்று சொன்னால் அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியமா நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, இது கிராமம் நிறைந்த பகுதி. இங்கிருந்து ஏதாவது யாருக்காவது நோய் ஏற்பட்டா ஒரு இருபது கிலோமீட்டர் இதை சென்று தான் மருத்துவர் அணுகி சிகிச்சை பெற முடியும். அந்த நிலை மாற்ற வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய அரசு, நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். எங்கெல்லாம் ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்களோ அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக் தொடங்கப்பட்டு அதில் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், அங்க ஒரு நர்ஸ், அங்க ஒரு மருத்துவ உதவியாளரை நியமிக்கப்பட்டு மிக சிறப்பாக அங்க சிகிச்சை அளிச்சுட்டு இருந்தோம் ஏழை மக்களுக்கு. அது பொறுக்க முடியல ஸ்டாலினுக்கு, அதை வந்து மூடிட்டார். மீண்டும் அதிமுக ஆட்சி உங்களுடைய துணையோடு மலரும். நிறுத்தப்பட்ட அம்மா மினி கிளினிக் கிராமம் பூரா திறக்கப்படும். ஏற்கனவே ரெண்டாயிரம் தான் திறந்தோம், அடுத்த இருக்க நாலாயிரம் அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். கிராமத்தில் இருக்கிறவங்க நல்லா சிகிச்சை பெற வேண்டும். இது ஏழைகளுக்கு கொடுக்கின்ற ஒரு ஒரு சாதனை. ஏழைகளுக்கு இப்படித்தான் செய்ய முடியும். ஏழைகள் மருத்துவ சிகிச்சை கிடைக்கணும்னா சாதாரண விஷயம் இல்லை. ஆக ஏழைகள் பாதிக்கின்ற பொழுது அந்த பாதிப்புக்குள்ளாகிட்ட ஏழைகளை காப்பது ஒரு அரசாங்கத்தின் கடமை. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டாந்தோம். அதையும் மூடுவிழா பண்ணிட்டார். அதே போல தாலிக்கு தங்கம் ஏழு புள்ளி சாரி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைய திட்டங்களை கைவிட்டுட்டாங்க. தாலிக்கு தங்கம், ஏழை பெண்கள் கிராமத்திலிருந்து நகரம் வரை இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் பிறந்த பெண்கள் திருமண வயதை அடைகின்ற பொழுது பொருளாதார சூழ்நிலை காரணமாக திருமணம் தடைபடுகிறது. இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த திருமணம் உரிய நேரத்தில் பெண்களுக்கு நடக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் தாலிக்கு தங்கம் ஒரு பவுன், இன்னைக்கு எழுபத்தி ஐயாயிரம் ஒரு பவுன், இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் இன்றைக்கு தாலிக்கு தங்கம் என்ற அடிப்படையில் சுமார் ஆறு லட்சம் பேருக்கு அண்ணா திமுக ஆட்சியில் திட்டத்தை கொண்டாந்து நடைமுறைப்படுத்தினோம். அதையும் கைவிட்டுட்டாங்க. அதே போல இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு விஞ்ஞான கல்வி, அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேண்டும். லேப்டாப் கொடுத்தாங்க, அதையும் திமுக ஆட்சியில் நிறுத்திட்டாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் அனைத்து மேல்நிலை பள்ளிகளும் அரசு மேல்நிலை பள்ளியில லேப்டாப் கொடுக்கப்படும். கொரோனா காலம் கொரோனா காலம் ஓராண்டு கொரோனா காலத்தில் வருமானம் இல்லை, அரசாங்கத்துக்கு எந்த வருமானம் இல்லை. தொழிற்சாலை மூடிட்டாங்க, கடையை மூடிட்டாங்க, கலால் பிராந்தி கடை எல்லாம் மூடியாச்சு. எதுலேயும் வருமானம் கிடையாது, பத்திரப்பதிவு கிடையாது, ரோட் டாக்ஸ் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது, ஒன்றும் இல்லை. ஒரு வருஷம் வருமானம் இல்லாத ஆட்சி நாங்கள் நடத்தினோம். யாருக்கும் எங்கேயும் வெளியில் போக முடியல. ஏன்னா கொரோனா வைரஸ் தொற்று காற்றுல பரவி அதனால அவர்களுக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டால் உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலை. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட விலைவாசி உயராம பார்த்து கொண்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஓராண்டு அண்ணா திமுக ஆட்சியில் நீங்க விலைவாசி நீங்க ஒப்பிட்டு பாருங்க. அரிசி என்ன விலை வித்துன்னு பாருங்க, பருப்பு என்ன விலை வித்துன்னு பாருங்க, என்ன என்ன விலை வித்துன்னு பாருங்க. இன்றைய தினம் ஐம்பது சதவீதம் விலை உயர்ந்து விட்டது. ஐம்பது சதவீதம் இந்த உணவுப் பொருட்களுடைய விலை உயர்ந்துட்டது. இன்றைக்கு மக்கள் வாங்கும் சக்தி இழந்து இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த அரசாங்கம் விலையை கட்டுப்படுத்த தவறிவிட்டது. இதனால் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்த விலை உயர்வினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுட்டாங்க. நான் வரும்போது கூட அந்த மறிச்ச பெண்கள் சொன்னாங்க, சரியான நியாய விலை கடையில் சரியா அரிசி போடல, உணவுப் பொருட்கள் கிடைக்கலனாங்க. அப்படிப்பட்ட ஆட்சி கேவலமான ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வருகின்ற பொழுது இதற்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
அதே போல திமுக தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்தாங்க, ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுல ஒரு பத்து சதவீதம் கூட நிறைவேற்றல. இங்க ரேஷன் கடையில் ஒரு கிலோ சர்க்கரைக்கு பதிலாக ரெண்டு கிலோ சர்க்கரை கொடுப்போம் கொடுத்தாங்களா? அதே போல ஏழை மாணவர்கள் வங்கியில படிப்பதற்கு கல்வி கடன் வாங்கினாங்க, அதை ரத்து செய்ய சொன்னாங்க, ரத்து பண்ணாங்களா? மாதம் மாதம் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபா மானியம் கொடுக்குறாங்க, கொடுத்தாங்களாமா? ஒரு பொய் தானே பேசியிருக்கிறாங்க, பொய் பேசி தானே ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இங்க படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்று தருவா சொன்னாங்க. படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் சொல்லி தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுக தேர்தல் அறிக்கையில தமிழகத்தில் அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் அரசியல் சொன்னாங்க. மூன்று லட்சம் காலி பணியிடங்கள் அரசு அலுவலர்கள், அரசு சார்ந்த துறையில ரெண்டு லட்சம் காலி பணியிடங்கள், மொத்தம் அஞ்சரை லட்சம் காலி பணியிடங்கள் இருப்பதாகவும், திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இந்த படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தருகின்ற விதமாக அனைத்து காலி பணியிடங்களும் நிரப்பப்படும் சொன்னாங்க. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இதுவரைக்கும் ஐம்பதாயிரம் காலி பணியிடங்கள் தான் நிரப்பதா சொன்னாங்க. ஆனா இந்த ஆட்சி வந்து நாலு மாதம் நாலு வருஷ காலத்துல எழுபத்தி ஐயாயிரம் பேர் பணி ஓய்வு பெற்றுட்டாங்க. நியமிச்சது ஐம்பதாயிரம், பணி ஓய்வு எழுபத்தி ஐயாயிரம். ஏற்கனவே காலி பணியிடம் அஞ்சரை லட்சம். எப்படி இளைஞர்களை ஏமாற்றுகிறார் என்பதை சிந்தித்து பாருங்க. இப்படிப்பட்ட ஆட்சி இருக்க வேணுமா? அப்புறம் கொஞ்சம் நஞ்சம் கடன்லாம் வாங்கல, சும்மா ஒவ்வொருத்தர் மேலையும் லட்சக்கணக்கான கடன் வாங்கி வச்சுட்டார் ஸ்டாலின். நாலு ஆண்டு ஐம்பது மாதத்துல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியாச்சு. இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க போறார். அப்ப அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கியாச்சு. இதெல்லாம் நீங்க தாங்க கட்டணும். நான் உட்பட நீங்க உட்பட எல்லாம் கடன்காரன் ஆக்கிட்டார் திமுக ஸ்டாலின் அவர்கள் கடன்காரன் ஆக்கிட்டார். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து, திமுக ஆட்சியிலிருந்து, அண்ணா திமுக ஆட்சியிலிருந்து எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி கடன். ஆட்சி பொறுப்பேற்று நாலு ஆண்டு காலத்துல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன். இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஐந்து ஆண்டு காலத்துல அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன் வாங்கி நாட்டு மக்களை கடன்காரனாக்குனது தான் இந்த ஆட்சியினுடைய சாதனை. வேற எந்த சாதனையும் கிடையாது. இதெல்லாம் எப்படி கட்டுறது? வரி போட்டு தான் கட்டி ஆகணும். வரி போட்டு தானே கட்டி ஆகணும். வேற எந்த வழியில அரசாங்கத்துக்கு வருமானம் இருக்குது? எல்லா வருமானத்தையும் முடிச்சு கட்டிட்டார் திரு ஸ்டாலின். ஆனா கார் பந்தயம் நடத்துறதுக்கு பணம் இருக்குது. கார் பந்தயம் நடத்த வேண்டிய அவசியமா? ஏன் நாடு இருக்கிற நிலைமையில சென்னை மாநகரத்தில் திரு உதயநிதி அவர்கள் கார் பந்தயம் நடத்துறார். நூற்றுக்கணக்கான கோடி செலவு பண்ணி கார் பந்தயம் நடத்துறார். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா?
அப்பாவுக்கு நடுக்கடல்ல பேனா வைக்க வேணும், இது தேவையா? எழுதாத பேனா எங்க வச்சா என்ன? எழுதாத பேனா எங்க வச்சா என்னங்க? நடுக்கடல்ல கொண்டு வச்சா தான் பேனாவா இருக்குமா? சரி, பேனா வைக்கிறேன்னு நீங்க ஆசைப்பட்டீங்க. உங்களுடைய அப்பாவுக்கு அவருடைய நினைவு மண்டபம் இருக்குது. அவருடைய நினைவு மண்டபம் கலக்க நமது மெரினா பீச்சில் கட்டிக்கிறீங்க. அந்த இடத்துல ஒரு ரெண்டு கோடியில் பேனா வைங்க, யார் வேணாங்கிறா? சரி, பேனா வைக்கிறேன்னு வேணாங்க. இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு எழுதுகிற பேனாவை கொடு, மக்கள்லாம் பாராட்டுவோம். எழுதுகிற பேனாவை கொடு. யார் விட்டு பணத்தை எடுத்து உங்களுடைய தந்தைக்கு இன்னைக்கு பேனா கடல்ல வைக்கலாமா? சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் ஆயிரக்கணக்கான கோடி திரு ஸ்டாலினுடைய அவருடைய குடும்ப சொத்து ட்ரஸ்ட் ட்ரஸ்ட்ல பலாயிரக்கணக்கான கோடி இருக்குதுங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்ல, பலாயிரக்கணக்கான கோடி திராவிட முன்னேற்ற கழக தலைவர் குடும்பத்தினுடைய ட்ரஸ்ட் சொத்து இருக்குது. அதில் எடுத்து செலவு பண்ண பண்ண மாட்டாங்க. எந்த காலத்துல போய் அவருடைய சொந்த பணத்தை செலவு செஞ்சது சரித்திரம் இருக்குது. எந்த காலத்திலும் திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அடுத்த ஒரு பாக்கெட் இருந்தா எடுத்து பழக்கமே ஒழிய கொடுத்து பழக்கமே கிடையாது. கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இதே புரட்சி தலைவி அம்மா தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்கு உழைத்தார்கள். அவளுக்கு வாரிசு கிடையாது, அவளுக்கு வாரிசு கிடையாது. இங்க இருக்கின்ற மக்கள் தான் வாரிசாக பார்த்தார்கள். அதனாலதான் இன்றைக்கும் இந்த இயக்கத்தை யாராலையும் அழிக்க முடியல. ஏன் அழிக்க முடியல? இது தெய்வ பிறவிகள் உருவாக்கிய கட்சி. எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது. இதெல்லாம் உங்களை போல் இருக்கின்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையான கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது உங்களுடைய மகத்தான ஆதரவை நல்குங்கள் நல்குங்கள் என்று கூறி எங்களுடைய வேட்பாளருக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள், எங்களுடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்யுங்கள் என்று நேரத்தில் தெரிவித்து, அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது தைப்பொங்கல் என்று எல்லா குடும்ப அட்டைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கிய அரசு அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுது அந்த குடும்ப அட்டைக்கு நம்முடைய கிராம மக்கள் இருந்து நகர மக்கள் வரை அனைவருக்கும் விலையெல்லாம் வேஷ்டி சீலை கொடுத்தாங்க. இந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் வந்த பிறகு வேட்டி கொடுத்தா சேலை கொடுக்கறதில்ல, சேலை கொடுத்தா வேட்டி கொடுக்கல, ரெண்டுமே சில இடத்துல கொடுக்கல. இந்த ஒரு படத்துல கவுண்டமணி செந்தில் இந்த வாழைப்பதை வாழைப்பழம் இருக்கு பாருங்க, அந்த கதையா இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் தீபாவளி பண்டிகை போது நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும். அண்ணா திமுக தீபாவளி பண்டிகை போது வழங்கப்படும்.
இந்த மண் ஒரு தேசிய தலைவர்களை உருவாக்கிய மண். இந்த மண்ணுக்கு என்று பெருமை இருக்கிறது. இந்த மண்ணில் பேசுவதே பெருமை, மண்ணில் பேசுவதே பெருமை. அந்த இறைவன் எங்களுக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். கப்பலோட்டிய தமிழன் வ உ சி ஐயா பிறந்த மண் இந்த மண். அவரை போற்றி வணங்குகிறோம். அவருக்கு நான் முதலமைச்சர் இருந்த பொழுது சட்டமன்ற வளாகத்தில் அவருடைய முழு திருவுருவப்படம் திறந்து வைத்தேன். அதே போல
வீரன் சுந்தரலிங்கம் வெள்ளையத்தேவன்.
அதே போல வீரன் சுந்தரலிங்கம் அவர்களுக்கு மணிமண்டபம் முழு வெண்கல திருவுருவ சிலை கொடுக்கப்பட்டோம். அதுபோல வீரன் வெள்ளையதேவன் அவர்களுக்கும் அதிமுக முழு உருவ வெண்கல சிலை. அவர்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நாட்டிற்காக சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள், தேசத்திற்காக உழைத்த அந்த மா மனிதர்களை என்றைக்கும் அதிமுக புகழும், அவர்களுக்கு உண்டான மரியாதை தொடர்ந்து செலுத்தப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.